கூட்டணி உடைந்தாலும் இந்த கூட்டணி உடையாமல் இருக்க வேண்டும் கூட்டணிகள் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தொடர்ந்து இயங்க வேண்டும் இமயத்தை தொட வேண்டும் நான் இன்னும் பேசலாம் நிலைமை தெரியாதவன் என்று நீங்கள் என்னை சொல்வீர்கள் என்கிற வசந்த வாய்ப்பை வந்திருக்கின்ற இயக்குனர் செல்வத்தம்பி கார்த்திக் குமாருக்கு முதலில் என்னுடைய நன்றிய இதழை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு எதிர்பாராத புத்தம் போல் இந்த வாய்ப்பை நான் கருதுகிறேன் கார்த்திக் குமார் அலைபேசியில் எளியவன் என்னை தொடர்பு கொண்டு ஏழாம் தேதி நான் இயக்கிய படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியிட்டுள்ள நீங்கள் வர வேண்டும் என்றார் எனக்கு இதில் என்ன சம்பந்தம் என்று கேட்ட பொழுது உங்கள் ஊரை சார்ந்தவன் என்று அவர் சொன்ன பொழுது எனக்கு மனதில் மகிழ்ச்சி மண்டித்த வரலாற்று சிறப்புமிக்க திவ்ய திசங்களை கொண்டான நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்த திருவட்டார் என்கிற திருத்தத்தில் இருந்து இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார் அந்த ஊருக்கு அருகில் உள்ளவன் ஒரு ஊர்பாசம் என்பது இருக்கத்தான் செய்யும் ஆனால் இங்கே வந்ததற்கு பிறகு இந்த கதையினுடைய போக்கு ஒரு தயாரிப்பாளராக இருந்து இன்னைக்கு நடிகராக தட பதித்திருக்கின்ற தம்பி மத்தியில் இந்த படம் ஒரு பெரிய அதிர்வை உருவாக்கும் என்று சொன்னார் தமிழர்கள் மத்தியில் ஒரு அதிர்வை உருவாக்குகிற படத்தை என்னுடைய ஊரை சார்ந்த என் தம்பி கார்த்திக் குமார் இயக்குகிறான் என்பது ஒரு தித்திப்பான செய்தி இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விளைகிற நேரத்தில் இந்த படம் விரைந்து வெளியே கொண்டு வருவதற்கு நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் தயாரிக்கப்பட்ட பல படங்கள் தயாரித்து முடித்து விட்டோம் என்று கழிப்போடு இருந்தாலும் தணிக்கு என்கிற பெயரால் சில பேர் செய்யக்கூடிய அழிச்சாட்டியத்திற்கு எல்லை இல்லை எனக்கு ஒரு பட வாய்ப்பு படத்தின் பெயர் சேகுவாரா ஒரு அர்ஜென்டைனாவில் பிறந்து ஒரு கீபாவனுடைய விடுதலைக்கு தோல் கொடுத்த ஒரு மகத்தான மனிதன் சேகுவாரா ஒரு பெண்ணம்பெரி ஏகாதிபத்தியத்தினுடைய கன்னத்தில் அறைந்து உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் என்று பேசப்படுகிற கீம்பாவனுடைய விடுதலை ஒரு தம்பி பிரபு அந்த சேகுவாரா பெயர் மீது கொண்ட ஈர்ப்பால் காதலால் தான் தயாரித்த படத்திற்கு சேகுவாரா என்று பெயர் வைத்து அதிலே ஒரு நாள் நீங்கள் நடித்து தர வேண்டும் அண்ணாவின் பெயரால் அந்த படத்தில் வருகிறீர்கள் என்றார் எனக்கு அந்த படத்தில் அண்ணா துறை என்று பெயர் அண்ணாவினுடைய தமிழ் கேட்டு அந்த அண்ணாவினுடைய லட்சியங்களை பன்னீர் மொழியில் பாரெல்லாம் சொல்ல வேண்டும் என்று இளமை காலத்தில் கனவு கண்டவர் கூவத்தில் மலர்ந்த குங்கும தாமரை அண்ணா சந்தையில் ஒலித்த சங்கீதம் கனவுகள் காணுகிற கால்ச்சட்டை பருவத்தில் என்னை அதிகம் பாதித்தவர் அண்ணா அவரை நேரில் காணுகிற வாய்ப்பில்லாமல் போனதற்கு காரணம் ஒரு தலைமுறை இடைவெளிதான் என்று நான் கருதுகிறேன் இன்றைக்கும் அண்ணாவை நான் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன் அண்ணாத்துறை பேரா அப்படின்னு கேட்டுட்டு நான் நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டேன் அதற்கு பிறகு ஏன் தாமதம் என்று கேட்ட பொழுது அண்ணாத்துறை என்கிற பெயரை எடுக்க சொல்லுகிறார்கள் என்று அண்ணாத்துறை என்கிற பெயரை சினிமாவில் வரக்கூடாது என்று சிந்திக்கிற இருட்டு மனிதர்கள் இன்னும் இந்த உலகத்தில் சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே சினிமா என்பது ஒரு சதுப்பு நிலம் ஒரு படத்தை தயாரித்து அதை வெளியே கொண்டு வருவது என்பது மூன்றாவது தடவையாக இன்றைக்கு இந்த கசப்பான அனுபவங்களை எனக்கே நான் சினிமாவுக்கு புதியவன் ஒரு திரை ஆக வேண்டும் என்று இதுவரைக்கும் நான் கருதவில்லை என்னுடைய உலக மேடை அங்கேதான் அரசியல் இருக்கிறது என்றாலும் அதைவிட மோசமான அரசியல் சினிமாவில் இருக்கிறது என்பதை நானே புரிந்து கொண்டேன் இந்த சதுப்பு நிலத்தில் தம்பி கார்த்திக் குமார் கால் ஒன்றியிருக்கிறார் சாமானியன் என்கிற படத்தில் அவன் கதை எழுதி இன்றைக்கு ஒரு படத்தினுடைய இயக்குனர் என்கிற தகுதிக்கு அவன் உயர்ந்திருக்கிறான் எனக்கு அவனிடத்தில் பிடித்தது நீலத்திரைகடல் ஓரத்தில் நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி இல்லையின் எல்லையில் திருவட்டாரில் அவனை ஈண்டு புறம் தந்த அன்னையையும் இங்கே வரவழைத்து இந்த அரங்கில் அவர்களை அறிமுகம் செய்துதல் தந்தை தாயை பேணுகிற கார்த்திக் குமார் நிச்சயம் வெல்வார் என்று நான் நம்புகிறேன் தந்தை தாயை பேணுகிற யாரும் வெற்றி பெறாமல் இருந்ததில்லை இன்னைக்கு ஒரு நல்ல இயல்புள்ள தம்பியாக கார்த்திக் குமார் என் கண்ணுக்கு தெரிகிறான் ஒரு பெரிய அதிர்வை உருவாக்கப் போகிற படத்தை அவன் இயக்குகிறான் திரையுலகத்தில் அழுத்தமாக காலூன்றி அவன் சிகரங்களை தொட வேண்டும் அந்த சிகரங்களை தொடுவதற்கு அவன் மேற்கொள்கிற சிரமங்களை ஒரு பொருட்டாக கருதாமல் நான் வெற்றி பெறுவேன் என்கிற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் அடிகளை அவன் அளந்து எடுத்து வைக்க வேண்டும் என்னை பொறுத்தவரையில் தமிழ் திரையுலகம் ஒரு சர்வதேச அளவில் பேசப்படுகிற படங்களை இன்னும் தரவில்லை அப்படிப்பட்ட கலைஞர்கள் கதைகள் எல்லாம் தமிழில் இருக்கிறது ஆனால் சர்வதேச தரத்தில் ஒரு படத்தை எடுக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு நாள் திரையுலகம் வருகிற பொழுது அந்த படத்தை இயக்கியவன் கார்த்திக் குமார் என்ற பெயர் வெளியே வர வேண்டும் என்பது உன்னுடைய ஆவல் தம்பி எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் காலம் அவனுக்கு கபரி வீசும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை தமிழ் திரையுலகத்தில் ஏற்படுத்துகிற இடத்தில் அவர் இருப்பார் ஒரு பதினொரு படங்களை தயாரித்த இயக்கத்தின் நாற்றங்காலாக இருக்கின்ற குடும்பத்து பிள்ளை மதியழகன் பெயரை அவர் தாங்கியிருக்கிறார் ஆகவே எந்த கூட்டணி உடைந்தாலும் இந்த கூட்டணி உடையாமல் இருக்க வேண்டும் இந்த கூட்டணி பல வெற்றி படங்களை தர வேண்டும் கூட்டணிகள் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் தொடர்ந்து இயங்க வேண்டும் இமயத்தை தொட வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்தை இங்கே சொல்லி நான் இன்னும் பேசலாம் நிலைமை தெரியாதவன் என்று நீங்கள் என்னை சொல்வீர்கள் என்கிற காரணத்தால் விடைப்பிறப்பகே நன்றி வணக்கம்